எத்தனைன்னு தெரியலையே. மாப்பிள்ள மணி எத்தனைங்க?
மணி 5:30ங்க அத்தை.
ஆடுபட்டுக்கு போற பஸ் 6 மணிக்கு தான் வரும். இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. எம்மாடி உடம்பு எது கலப்பா இருக்காமா? ஆமாம்மா, உடம்பு அசதியாக தான் இருக்கு. அவ்வளோதான், நான் அரை மணி நேரம் ஆகும் பஸ் வரத்துக்கு. நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன். என்னம்மா சாப்பிட்ற? என்னத்தம்மா சாப்பிட்றது? ஒன்றும் வேண்டாம்மா. அட சொல்லுமா, இந்த மீனெல்லாம் போட்டிருப்பாங்கம்மா. உனக்கு பிடிக்குமே மத்தி மீன், அதை வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கவா? மத்தி மீனா? சரி வாங்கிட்டு வாம்மா. மாப்பிள்ளை பிள்ளைய பார்த்துக்கங்க, நான் தான் போய் உடனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
விடுங்க அத்தை, நான் வேணா போய் வாங்கிட்டு வரேன்.
அட இருக்கட்டும் மாப்பிள்ளை, நீங்க இருங்க, பிள்ளையோட இருங்க, நான் வந்துடுறேன். பஸ் எல்லாம் வரும், பார்த்து போ. நான் பார்த்து போயிட்டு வரேன், நீங்க இருங்க. மா வரசா மாமா.
இல்லையா, நான் கூட நினைச்சேன் நீ எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா அப்படி எங்க அம்மா இப்படி அப்படின்னு சொல்லுவ. ஆனா நிஜமா சொல்றேன், அத்தை உன்னை எப்படி பாத்துக்கிறாங்க. இப்படியாப்பட்ட அத்தையை நம்ம கஷ்டப்படுத்திட்டோமேனு வருத்தமா இருக்கு.
எங்க அம்மா கிட்ட காசு பணம் சொந்த வீடு தாங்க இல்லை, ஆனா நல்ல மனசு இருக்குது. யார் வந்தாலும் வயிறார ஆக்கி போடும்.
ஆமா ஆமா, எங்க அம்மா கூட சிடு சிடுன்னு ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க. ஆனா அத்தை அப்படி இல்ல.
ஆமாங்க, என் மேலதான் உசுறு. நான் தான் அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன். இருந்தாலும் என்ன, உங்களை மாதிரி ஒரு நல்லவரை தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா பார்த்துருந்தா கூட இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடச்சிருக்குமா என்ன?
ஐயோ ஐயோ, ஏன் நீ வேற.
என்னங்க தாகமாக இருக்குங்க, தண்ணி வாங்கிட்டு வரீங்களா?
சரி இரு, நான் தான் வாங்கிட்டு வரேன்.
எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. சின்ன வயசுலேருந்து தோல்லையும் மாலையும் போட்டு அவனை தூக்கி வளர்த்ததுக்கு இன்னைக்கு வந்த பொண்டாட்டி அவ பேச்சை கேட்டுக்கிட்டு அவ மாசமான விஷயத்த கூட என்கிட்ட சொல்லலை. அந்த அளவுக்கு நான் விரோதி ஆகி போயிட்டேன். இவனையெல்லாம் வளர்த்து என்னத்துக்கு? ஒரே ஒரு பையனு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு ஏற்கனவே என் தலையில குண்டை தூக்கி போட்டான். இப்ப குழந்தை உண்டாயிருக்கு, அந்த விஷயத்த கூட என்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு விரோதியா போயிட்டேன்ல. நானே இதுக்கு மேல எதுக்கு உசுர் வாழணும்? பேரப்புள்ள இல்லையே பேரப்புள்ள இல்லையேன்னு அம்பிட்டு வருத்தப்பட்டேன். ஆனா இன்னைக்கு பேரப்புள்ள வந்து என்கிட்ட மறைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது என்ன கிட்டோ கொட்டா, அதை எடுத்து பார்க்கலன்னா இன்னமும் அதுவும் தெரிஞ்சிருக்காது எனக்கு. அம்மா அம்மா ஒலை வச்சுட்டேம்மா. ஆமா, ஏற்கனவே வீட்டுக்கு வந்த ஒலை வச்சுட்டா நீ ஒலை வச்சா என்ன வைக்காட்டினா என்ன? என்னம்மா இப்படி கோவப்படுறீங்க? வந்து சொல்லுவாங்கம்மா, ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? ஏண்டி அவளை கூட்டிட்டு வந்த உடனேயும் அவ ஆத்தக்கறி அடிச்சு துரத்துனா. நான் தானே அவளுக்கு வந்து இடம் கொடுத்து வீட்டுல சேர்த்தேன். இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் என்கிட்ட வந்து மறைச்சிருக்காங்களே, என் அடிவயிறு எப்படி பிச்சுக்கிட்டே போகுது. அம்மா வந்து சொல்லுவாங்கம்மா, ஏம்மா அவசரப்படுறீங்க? ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? வீட்டுக்கு வாரிசு வருதுன்றது சாதாரண விஷயமா? யாரோ ஒருத்தி எவ்வளவு ஒருத்தி சொல்லி எனக்கு தெரியணுமா? ஷோ அப்பா, அவதான் அப்படி இருக்கானா? உன் அண்ணங்காரனுக்கு நான் எம்பிட்டு செஞ்சிருப்பேன், உன்னை விட அதிகமா அவனுக்கு தானே செஞ்சிருப்பேன். உனக்கு 10 ரூபாய்க்கு செஞ்சாலும் அவனுக்கு 20 ரூபாய்க்கு செஞ்சிருப்பேன். அப்படியாப்பட்டவளு இவ்வளவு பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்சிருக்கானா? அப்ப அவன் எந்த அளவுக்கு இருந்திருக்கான்னு பாரு. இன்னமும் எங்க போனாங்க வந்தாங்கன்னு தெரியல. போன் தான் இருக்குல்லம்மா, ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் கேட்க மாட்டேனே, நான் கேட்க மாட்டேன். நான் என்ன கேட்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் கேட்க மாட்டேன். எது தெரிஞ்சாலும் நான் தெரியாத மாதிரி இருந்துக்குவேன். அவங்களா வந்து எப்போ சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ சொல்லட்டும், நான் கேட்க மாட்டேன். அப்பா மண்டவலியே வந்துடும்.
இந்த மல்லிகா, தண்ணியை குடி.
ரொம்ப தாகம் எடுத்துருச்சுங்க. எமடி எமடி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? என்னம்மா வாங்கிட்டீங்களா? மத்தி மீன் இருந்துச்சுமா. மத்தி மீன் ஒரு 2 கிலோ, அப்புறம் பாறை மீன் இருந்துச்சு, அது ஒரு 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். என்ன பச்சை தண்ணியை குடிச்சிட்டு இருக்கே நீ? இல்லம்மா. ஐயோ, அதை இதை குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்காதம்மா. இந்த தண்ணியை குடி. இந்த தண்ணியை குடிச்சிட்டேம்மா. என்ன போ. சரி, அங்க பழக்கடை பார்த்துட்டு வந்தேம்மா. வா போய் பழம் வாங்கிட்டு வரலாம். ம் சரிம்மா, போவோம்.
ராசமா, ராசமா, என்னாச்சு இவளுக்கு? மகா, மகா.
அப்பா.
இந்தாம்மா, இதுல பூவெல்லாம் இருக்கு, பூ கேட்டல்ல, போய் உள்ள எடுத்து வச்சுக்க.
ம் சரிப்பா. ம் சரிப்பா. பூமாரியும் உமாவும் ஆசைப்பட்டாங்க பூ வேணும்னு. எப்படியோ அப்பா கொண்டு வந்துட்டாரு. என்னென்ன பூ கொண்டு வந்திருக்காருன்னு பார்ப்போம்.
ஏ ராசமா, ஏ ராசமா, மகா, மகா.
அப்பா.
என்னம்மா பூவெல்லாம் புடிச்சிருக்கா?
அப்பா, டெய்லியும் கார்னேஷனும் தான் இருக்கு. ரோசா பூல பன்னீர் பூல இல்லையா?
அட இல்லம்மா, அந்த வெயிலும் மழையும் மாறி மாறி அடிக்குது இல்ல, அந்த பனிக்கு அதுக்கு எல்லாம் கொட்டி போச்சு. இதுதான் நல்லா இருந்துச்சு. அதுவும் இதுவுமே பூச்சி வைக்கிற மாதிரி இருந்துச்சா, நல்ல பூவா பார்த்து மட்டும் பறிச்சிட்டு வந்தேன். நல்லா தண்ணிக்குள்ள வச்சுட்டேன்னா அப்படியே இருக்கும். தினமும் ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுக்க.
ஆ சரிப்பா.
அப்புறம் உங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? அவ பாட்டுக்கு உம்முன்னு இருக்கா மூஞ்ச வச்சுக்கிட்டு. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டேன், ஒன்னும் கண்டுக்காம இருக்கா.
அப்பா, அது வந்து
ஏ ராசமா, ஏ ராசமா, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
என்னங்கப்பா, என்ன ஆச்சு? இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க?
ஏன் பண்ணி கத்திட்டு இருக்க?
இந்த வீட்ல நான் எவ்வளவுதான் செஞ்சாலும் நன்றின்றதே இருக்கிறது இல்லையே.
என்னமாச்சு? அவ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா. வேலைக்கு போயிட்டு வந்தவனுக்கு ஒரு காபி தண்ணி வச்சு கொடுப்போம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், ஒன்னும் இல்ல.
ஆமா, எல்லாம் பண்ணுனா மட்டும் எந்த நன்றி இருக்கிறது?
இப்ப யாரும் உன்ட்ட நன்றி இல்லாம நடந்துகிட்டா? என்னம்மா, என்ன ஆச்சு உங்க அம்மாவுக்கு?
அப்பா, அது ஒன்றும் இல்லப்பா. அண்ணா அப்பா ஆக போறான், அதான் அம்மா கிட்ட சொல்லலைன்னு அம்மா கோவமா இருக்காங்க.
என்னம்மா எப்போ எது சொல்லவே இல்ல?
சொல்லவே இல்லையா? எனக்கு மட்டும் யார் சொன்னா? யாரும் தான் சொல்லல.
இப்ப எங்கம்மா மருமவ?
தெரியலப்பா.
தெரியலையா? நேத்துல இருந்து ஆளையே காணுமே, எங்கிட்ட போனாங்க வந்தாங்கன்னு கூட எதுவும் சொல்லலையா?
நம்மளாம் ஒரு மனுஷியா மக்கள்லாம் நினைச்சா தானே நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நமக்கு வீட்டுக்கு வந்தவனும் சரியில்லை, நம்ம பெத்ததும் சரியில்லை. ஒரு வார்த்தை இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. இங்க பாருங்க, அவங்களா வந்து சொன்னாலும் சரி, நம்ம எதுவும் கேட்க வேண்டாம்.
என்ன இப்படி பேசிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசு, வேற யாரோ வா, வேற யாரோ பேசிட்டு இருக்க.
ஏங்க நான் கடுப்பாயிருவேன்னு சொல்லிட்டேன். நம்ம வாரிசு நம்ம வாரிசுன்னு சொன்னீங்கன்னா நம்ம குடும்பமும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. அவனா நான் தலை முழுகிட்டேன்.
வாங்கம்மா வாங்கம்மா, பழம் வாங்கலாம் வாங்கம்மா, எல்லாம் ஃப்ரெஷ்ஷான பழமா.
என்னென்ன பழம்லாம் இப்ப இருக்கு?
ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், மாங்காய் எல்லாமே இருக்குமா. உங்களுக்கு என்னம்மா வேணும்?
மாங்காய் இருக்காயா?
ஆ, மாம்பழம் இருக்கு, மாங்காய் இருக்கு, ஆரஞ்சு, கொழும்புச்சம்பழம் எல்லாமே இருக்குமா. என்னம்மா வேணும்?
எம்மாடி, இந்த மாதிரி நேரத்துல மாங்காய் தான் சாப்பிடணும். மாங்காய் வாங்கவா? ம் சரிம்மா. சரி வா, முன்ன வந்து நின்று உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கு வா. மா வாமா, வந்து வாங்குமா வாமா. எப்ப மாதுளம்பழம் இருக்கா?
மாதுளம்பழம், ஆப்பிள், வாங்க, ஜூஸ்லேருந்து எல்லாமே இருக்குமா.
மாதுளம்பழம் 1 கிலோ. மாவாப்பிள் இருக்கா?
ஆ இருக்குமா.
ஆ, அந்த ஆப்பிள் 1 கிலோ கொடுத்துருங்க. ஐயா, அந்த மாங்காய் அது ஒரு அரை கிலோ போடியா.
சரிம்மா, போட்டுடலாம்.
எம்மாடி, அந்த போன் எடுத்துட்டு வா. என் போன் எடுத்துட்டு வந்து உங்க அண்ணனுக்கு ஒரு போன் பண்ணு, எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்போம்.
இங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம ஒன்றும் போன் பண்ண வேணாம். எங்கேயோ என்னமோ பண்ணிட்டு போகட்டும், நமக்கு தேவையில்லாத விஷயம்.
எம்மாடி, நீ போய் போன் எடுத்துட்டு வா போ.
ஆ சரிப்பா. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போன் பண்ணுவோம் போன் பண்ணுவோம் இருக்கீங்க. என்னங்கப்பா?
ஐயோ, அப்பா வேற கூப்பிடுறாரு. போன் எடுத்தா வேற என்ன சொல்லுவாருன்னு தெரியல. சரி, பேசுவோம்.
இருப்பா, நல்ல காயா பார்த்து எடுத்துக்கிறேன்.
எல்லாமே நல்ல காய் தாம்மா, எடுத்துக்கோங்கம்மா. ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
எங்கப்பா எங்க இருக்க? மருமவ எங்க?
அப்பா நாங்க வெளியே வந்திருக்கோம்ப்பா.
வெளியனா எங்க?
சொல்லிட்டு தான் மறுவேலை பார்ப்பான். நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தானே எல்லா வேலையும் பார்க்கறாங்க.
அப்பா இங்க அத்தையோட நாங்க இங்க பழக்கடையில இருக்கோம்ப்பா.
அத்தையா? எந்த அத்தைப்பா?
அப்பா அதான்ப்பா மல்லிகாவோட அம்மா. அதான்.
என்னப்பா, அதான் அவங்க சண்டை போட்டு நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு இருந்தாங்க. இப்ப எதுவும் சொல்லலையாப்பா?
இல்லப்பா, அதுப்பா.
என்னப்பா மருமவ மாசமா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், என்னையா உண்மையா?
அப்பா ஐயோ, இவருக்கு எப்படி தெரியும்னு தெரியலையே. ஆமாப்பா.
என்னப்பா ஒரு வார்த்தை கூட சொல்லல, எவ்வளவு பெரிய விஷயம். சொல்லியிருந்தா எங்களுக்கும் சந்தோஷம் தானே.
அது இல்லைப்பா, ஹாஸ்பிட்டல் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் சொல்லிக்கலாம் தான்ப்பா. இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போனோம். இல்லை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, குழந்தையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லலாம் தான்ப்பா சொல்லலை. எதுவும் நினச்சிக்காதீங்கப்பா. இங்கே நாங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறோம், நாளைக்கு வந்துடுறோம்ப்பா.
சரியா சரியா, போயிட்டு வாங்க. அவங்களுக்கும் நம்மளை விட்டா யார் இருக்கா? போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? சரி பாருங்க, மருமவ பத்திரம். வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடு.
ஆ சரிங்கப்பா.
என்ன மாமா, உங்க மாவர் என்ன சொன்னாரு?
அதான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலான்ட்டு இருந்தாங்களாமா. அதான் மல்லிகாவோட அம்மா அவங்க எல்லாமே போய் பார்த்தாங்களாம் டாக்டர் கிட்ட, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாமா.
ஓஹோ, அன்னைக்கு வேணான்னு விளக்கமாத்த எடுத்து அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்து நாரடிச்சவ அவ இன்னைக்கு நல்லவ, அவளோட ஒண்ணு கூட்டிட்டாங்க. அன்னைக்கு பாவம் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா போய் கஷ்டப்படுங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ள சேர்த்தா நான் கெட்டவ, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு அங்க போய் இருக்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை காலத்துக்கு அவங்களுக்கு என்ன சேர்த்து வச்சிருக்காவ? ஒரு வெங்காயமும் இல்ல. நான் என் பையனுக்கு சொந்த வீடு கட்டி வச்சிருக்கேன், 2 கார் வாங்கி போட்டிருக்கேன். அவன் என்னத்தை வாங்கி கிழிச்சு வச்சிருக்கிறா? வரட்டும் வரட்டும், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கன்ஃபார்ம் ஆகட்டும், அப்புறம் சொல்லலாம் தானே அண்ணன் நினைச்சிருக்கு. வேற இதுல என்ன தப்பா இருக்கு? வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சொல்லி உங்க மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு தானே நினைச்சிருக்காங்க ரெண்டு பேரும். இங்க பாரு மகா, நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா? சின்ன பிள்ளைனா சின்ன பிள்ளை மாதிரி இரு.
இப்ப எதுக்கு நீ புள்ளைய அதட்டிக்கிட்டு இருக்க? புள்ள சொல்றது சரிதானே? ஏதாவது ஆஸ்பத்திரியில ஏதாவது தப்பாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனாலதான் சொல்லாம இருந்திருக்காங்க.
எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து மருமக அப்படி சொல்லி கொடுத்துருப்பா. அப்படியே சொன்னதை அப்படியே அம்மா உங்க பையன் ஒப்பிச்சிருக்கான். இனிமே அவன் எனக்கு பையனும் கிடையாது, நான் அவனுக்கு அம்மாவும் கிடையாது.
சப்பா, மண்டவலியே வந்துடும். என்னம்மா தண்ணி காய வச்சிருக்கிய குளிக்கிறதுக்கு?
ஆ, காய வச்சிருக்கேம்மா.
சரி, எடுத்து ஊத்தி விடு, நான் தான் வந்து வாரேன் குளிக்க.
ஆ சரிப்பா. இன்னைக்கு அந்த அளவுக்கு நான் விரோதியா போயிட்டேன்ல அவனுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை காலத்துக்கு இந்த ஆட்டம்னு பாக்குறேன். அன்னைக்கு அம்புட்டு தூரம் பண்ணுனா அவன் நல்லவ, அடக்கம் கொடுத்தேன்ல, என்ன சொல்லணும்? என் புத்திய சொல்லணும். என்னங்க யார் போன்ல?
அப்பா தான் கூப்பிட்டாரு. நீ மாசமா இருக்க விஷயம் தெரிஞ்சிருக்கும் போல, அதான் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன், ஒரு வார்த்தை சொல்றேன்னு. நீ தான் வேண்டாம் வேண்டான்னு கோச்சுக்கிறாரு. என்னப்பா சொல்லவே இல்லை, எவ்வளவு பெரிய விஷயம்னு.
சொன்னா மட்டும் உங்க அம்மா என்ன சந்தோஷமா படுவாங்க? ஏங்கங்க நீங்க வேற, என்னை பார்த்தாலே உங்க அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணி வரும்போது என்னை எப்படி எல்லாம் பேசுனாங்க, உனக்கு புள்ள தங்காது அப்படி இப்படின்னு பேசுனாங்க. அதெல்லாம் மனசுக்குள்ள இருக்குல்ல. அப்படியாப்பட்டவங்க கிட்ட நான் உண்டா இருக்கேன்னு சொல்ல சொல்றீங்களா? எம்மாடி, அதெல்லாம் ஒரு கோவத்துல பேசுறது வைக்கிறேன்னா அதெல்லாம் போய் நீ பெருசா எடுத்துக்கலாமா? அதெல்லாம் காதுல வாங்கிக்க கூடாதுமா. இப்படி பேசுறது இப்படி விட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கணும், சரியா? மாப்பிள்ளை தம்பி வருத்தப்படுறாருல்ல, அதுவும் பொது இடத்துல வச்சு அவங்க குடும்பத்தை அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா. அதெல்லாம் தப்பு, சரியா? வா வீட்டுக்கு போவோம். இல்லம்மா, அந்த வீட்டில் இருக்கும்போது நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? கூடயே இருந்து இவர் பார்த்துருக்காரு, பார்க்காதவர் மாதிரி பேசுறாரு. சரி சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் பார்க்குறாங்கம்மா, வா. ஏங்க மாப்பிள்ளை, நீங்க வாங்க மாப்பிள்ளை, நம்ம போவோம் வாங்க. அன்னைக்கெல்லாம் அம்பிட்டு சாப விட்டாங்க, நான் நல்லா இருக்கவே கூடாதுன்னு மண்ணெல்லாம் தூக்கி வீசினாங்க. அப்படியாப்பட்டவங்க கிட்ட போய் நான் சொல்லணும் மாமா.